ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இந்த தம்பி இறந்த தம்பி கவினுடைய குடும்பத்தை சந்தித்தோம். அவர்களுக்கு வேண்டிய நியாயத்தை வாங்கி தர வேண்டியது எங்களுடைய கடமை. நிச்சயமாக அரசாங்கம் அதுக்குரிய தக்க நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். விரைவாக அது வந்து மாவட்ட கலெக்டர்கிட்டையும் எஸ்பிட்டையும் சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். நிச்சயமாக அவர்களுடைய, அதாவது அவங்க குடும்பம் அந்த கேட்குற இது என்ன, எஃப்ஐஆர்ல இருக்கிற அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். அதனால இந்த கொலையிலே சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த கொலையில, இந்த ஆணவ கொலையிலே சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் அவரை கைது செய்யப்பட வேண்டும். அது அந்த குடும்பமா இருக்கட்டும், இல்லை யாரா இருந்தாலும், நண்பர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்யப்படுவார்கள்.
இல்ல, தென் மாவட்டங்கள் அடிக்கடி இந்த மணிக்கு ஆணவ கொலைகள் அடிக்கடிக்கு
அதுக்கு அந்த தனி சட்டம் ஏற்றணும், அதுக்கு அது குரல் கொடுத்தீங்களா?
இல்ல, நிச்சயமாக இங்க இந்த இந்த ஒரு துரதிர்ஷ்டமான நிகழ்வு வந்து இந்த தென் மாவட்டத்துல இதோட முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
கீழே இறக்குங்க.
இது வந்து ஒரு வேதனைக்குரிய காரியம். இது எல்லா சமூகமும் இதை வெறுக்கிறாங்க. இப்படி ஒண்ணு நடக்கக்கூடாதுன்னு எல்லா சமூகமும் நினைக்கிறாங்க. அதனால இதுவே கடைசியாக இருக்க வேண்டும். அதற்கு இது கடைசியாக இருக்க வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட தண்டனையை வழங்க வேண்டும். இதற்காக இன்னும் சட்டங்களை வந்து கடினமாக்க நிச்சயம் நாங்க வந்து காங்கிரஸ் கட்சி, எங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, அதுல வந்து சட்டமன்றத்துல நாங்கள் போராடுவோம். சட்டங்களை எடுத்துட்டு வர்றதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுப்போம். இந்த நடவடிக்கை இன்னும் விரைவாக இதை சம்பந்தப்பட்ட எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை மிக அழுத்தமாக வலியுறுத்துகிறோம். நிச்சயமாக காவல்துறை அதை வேகமாக செய்யும்.